இவ்வளவு காலத்துக்குத்தான் இந்த சிங்களத்தவர்களை நம்பி அவைகளுக்கு வாக்களிக்க எங்களுக்கு எந்த பிரயோசனம் இல்லை. ஆகவே சர்வதேசத்துக்கு எங்களுடைய நிலைப்பாடு என்பதை நாங்கள் சொல்லி காட்ட வேண்டிய தேவை மீள மீள எழுகிறது. சில பேர் சொல்லாமல் ஒருக்கா சொன்னால் காணும் தானே, அப்படி இல்லை, அது தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏண்டா எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு என்ன தேவை என்றதை நாங்கள் தான் சொல்லணும்.
இது இந்த நாட்டை கட்டியாள போகும் ஒரு தலைவனுக்கான தேர்தல். அதிலே ஒரு தமிழ் மகன் நின்று தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை கொண்டு நடத்துவதால் இந்த நாடு குட்டிச்சுவராக போனது என்பதை சுட்டிக்காட்டி எங்கள் பிரச்சனை தீர வேண்டும் என்று அத்தனை தமிழர்களும் ஒருமுகமாக வாக்களித்தால் உலகம் இதனை திரும்பி பார்க்கும்.
கட்சி அரசியலுக்கு அப்பால இன்றைக்கு ஒரு மொமெண்டம் என்று சொல்வார்கள், ஒரு உத்வேகம் கிளம்பியிருக்கு. இந்த உத்வேகத்தை வந்து நாங்கள் தமிழ் தேசியத்தையும் தமிழர் தேசத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்தணும். அது ஒரு முக்கியமான விஷயம். தேசிய இன பிரச்சனை சர்வதேசம் முழுக்க கூர்மையடைஞ்சிருக்கு. ஆகவே நாங்கள் வந்து தமிழ் பேசும் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு தேசிய இனம், தனித்துவமான இனம். இப்போ அந்த இனத்துக்கு இறைமை உண்டு, நாங்கள் எங்களையே ஆளக்கூடிய தகுதி. ஆகவே இந்த கடந்த கால வரலாறுகளையும் அவருடைய நிலைப்பாடுகளையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்றதன் மூலம் ஏன் நாங்கள் அந்த சிங்கள தலைவர்களுக்கு வாக்களிக்க கூடாதுன்றது மிக முக்கியமானது. என்னென்று சொன்னால் இவைகள் எங்களுக்கு ஒன்று சொல்றதும் அங்கே ஒன்று தென்னிலங்கையிலே ஒன்றை சொல்றதுதான் இருக்கு. இதை வெளிப்படையாக எங்களுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொண்டு அந்த மக்களுக்கு எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வேணும், எங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை தங்களுடைய சிங்கள தேசத்துக்கும் சிங்கள தேச மக்களுக்கும் சொல்லாத வரையில், சொல்றதுக்கு துணிவற்ற வரையில் இன பிரச்சனையை தீர்வு காண முடியாது.
தமிழர்களை பொறுத்தளவில் ஒரு போராட்டம் நடந்து முடிந்து அந்த வழக்களோடு இருப்பவர்கள் தான் நாங்கள். அந்த போராட்டம் ஏன் நடந்தது என்று நாங்கள் யோசித்து பார்த்தால் அந்த பிரச்சனை இன்னும் தீர்ந்த பாடில்லை. எங்களுக்கு இப்போது தமிழ் வேட்பாளர் என்பது நாடு ரீதியான ஒரு வேட்பாளரை போட்டு வெல்லுவோம் என்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை என்றால் நாங்கள் தொகையளவிலே மிகவும் குறைந்தவர்கள். ஆனால் எங்கள் நிலைப்பாட்டை ஆணித்தரமாக உலகுக்கு எடுத்து சொல்லவும் சிங்கள மக்களுக்கு எடுத்து சொல்லவும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். வேறு பல நாடுகளிலே பொது வாக்கெடுப்பு ஒன்று நடந்தது. அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு வாக்களிப்பு. இது இந்த நாட்டை கட்டியாள போகும் ஒரு தலைவனுக்கான தேர்தல். அதிலே ஒரு தமிழ் மகன் நின்று தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை கொண்டு நடத்துவதால் இந்த நாடு குட்டிச்சுவராக போனது என்பதை சுட்டிக்காட்டி எங்கள் பிரச்சனை தீர வேண்டும் என்று அத்தனை தமிழர்களும் ஒருமுகமாக வாக்களித்தால் உலகம் இதனை திரும்பி பார்க்கும்.
தமிழ் பொது வேட்பாளர் இன்றைக்கு காலத்தின் தேவையாக இருக்குது. இந்த கருத்து வந்து கொஞ்ச காலமாக தமிழ் மக்கள் மத்தியில் உலவி கொண்டிருந்தது. பல தமிழ் மக்களுக்கு ஏன் இது தேவை என்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் காலங்காலமாக பந்தா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம், இப்படி பல ஒப்பந்தங்களை எழுதி, ஆனால் கடைசியில் எதிர்கட்சிகள் எப்பவுமே அது கிழித்தெறிந்தது தான் சரித்திரம், வரலாறு. ஆனால் கடைசியாக நல்லாட்சி அரசாங்கத்தில் விட எழுதாத ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் செய்வோம் என்ற மாதிரி இவியல் ஆதரவு கொடுத்து கடைசியாக ஒன்றுமே நடக்கல. குறைஞ்சபட்சம் இந்த கல்முனை தமிழ் பிரதேச சபைக்கு கூட ஒரு அந்தஸ்தை கொடுக்காமல் இருந்ததுதான் சரித்திரம். ஆகவே இவ்வளவு காலத்துக்குத்தான் இந்த சிங்களத்தவர்களை நம்பி அவைகளுக்கு வாக்களிக்க எங்களுக்கு எந்த பிரயோசனம் இல்லை. ஆகவே சர்வதேசத்துக்கு எங்களுடைய நிலைப்பாடு என்பதை நாங்கள் சொல்லி காட்ட வேண்டிய தேவை மீள மீள எழுகிறது. சில பேர் சொல்லாமல் ஒருக்கா சொன்னா காணும் தானே, அப்படி இல்லை, அது தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏண்டா எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு என்ன தேவை என்றதை நாங்கள் தான் சொல்லணும்.
சொல்ல போனால் இந்த நாடு ஒரு செல்வந்தமாக இருந்த நாடு. சரித்திர சான்றுகளை பார்த்தால் நாற்பத்தெட்டுகளிலே பிரித்தானியா இலங்கை திரசேரியிடமிருந்து கடன் எடுத்திருக்கிறது. அந்த நேரத்திலே தெற்காசியாவிலே ஜப்பானுக்கு அடுத்தபடியான பொருளாதார வலு உள்ள நாடு இலங்கை, இந்தியாவல்ல, இந்தோனேஷியாவல்ல. அதே போல் துபாய் வந்து வெறும் பாலைவனமாக இருந்தது. அந்த நேரத்திலே இலங்கை பெரிய ஒரு அட்ராக்ஷன், அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து குவியும் ஒரு நாடாக இருந்தது. இந்திய டிகிரி வந்து ஒரு இடமும் வந்து அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை டிகிரி எல்லா இடமும் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. மலேசியாவிலே ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்த சிங்கப்பூர், அதன் தலைவர் லீ குவான் you வந்து மலேசிய அரசாங்கத்திடம் எங்கள் இடம் பின்தங்கி இருக்கிறது, அதை நாங்கள் முன்னேற்ற வேண்டும், அதற்கு நிதி தாருங்கள் என்று கேட்டபோது உனக்கு வேண்டுமென்றால் அதை எடுத்துக்கொண்டு போ, போய் ஏதாவது செய், மலேசியா தராது என்று சொன்னவர். அதன் காரணமாகத்தான் சிங்கப்பூர் பிரிந்தது. அது பிரிந்த போது லீ குவான் you அதை மேம்படுத்துவதற்கு இலங்கையை தான் உதாரணமாக எடுத்தார். ராஜரட்னம் என்பவரை தான் தனது பிரதான ஆலோசகராக வைத்தார். அவர் கொண்ட முறைகள், அங்கே நாலு மொழிகள் பேசப்பட்டது. அந்த நாலு மொழிகளையும் அரசகர்ம மொழியாக்கினார். எந்த ஒரு தேர்வும் திறமையின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று விதித்தார். அதே போல் அரசியலுக்கு வருபவர்கள் எல்லோரும் வந்து டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இப்படி அவர் பல விதிகளை விதித்து நாட்டை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நடத்தி சென்றதால் தான் இன்று உலகத்திலேயே முதல் தர ஒரு பொருளாதார வலுவுள்ள நாடாக சிங்கப்பூர் இருக்கிறது. இலங்கையை உதாரணமாக கொண்டு வழிநடத்தி சென்றதால் இந்த நாடு வந்தது. அதே இலங்கை இன்று குட்டிச்சவராக போய் வங்குரோத்து நிலைக்கு போயிருக்கிறது. இதற்கு காரணம் இரண்டு. ஒன்று இனவாதம் பேசியது, இன்னொன்று பொருளாதாரத்தை பற்றி யோசிக்காமல் தங்கள் வீட்டுகளை பற்றி யோசித்தது அரசியல் தலைவர்கள். சோ அந்த நிலை மாற வேண்டும்.
இந்திய ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் நாலு மிக முக்கிய வேட்பாளர்கள் சிங்கள தேசத்தில் இருக்கிறோம். அதில் இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா, அவற்றை கடந்த காலங்கள் தெரியும். எங்களுடைய போராட்டத்தை நலிவடைய செய்ததில் அவருக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. எங்களை பிரித்தாள்றதில் மிகவும் தந்திரமாக செயல்படக்கூடிய ஒருவர். கணக்க வாக்குறுதிகளை தருவார், ஆனால் ஒன்றுமே செய்ய மாட்டார். அடுத்து சஜித் பிரேமதாசாவை ஒரு காலத்தில் இன்னொரு மஹிந்தா என்று சொல்லி தமிழ் மக்கள் பேசிக்கொண்ட வரலாறுகள் இருக்கு. காரணம், அவருக்கு நான் இணையா இனவாதம் பேசுவேன் என்ற ஒரு கருத்து அந்த காலங்களில் இருந்தது உண்மையும் கூட. அவை அவரை எப்படி நம்புறது? மற்றது அவருக்கு பின்னால இருக்கிறவர்கள் இவ்வளவு எங்களுக்கு செய்வினோம். அப்போ இரண்டா சஜித்துக்கு வாக்களித்தால் என்னன்ற ஒரு கருத்து இருக்கு. ஆகவே இந்த கடந்த கால வரலாறுகளையும் அவருடைய நிலைப்பாடுகளையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்றதன் மூலம் ஏன் நாங்கள் அந்த சிங்கள தலைவர்களுக்கு வாக்களிக்க கூடாதுன்றது மிக முக்கியமானது. அடுத்து அனுரா திசநாயக்கா. அனுரா திசநாயக்கா பொறுத்தவரையில் இப்போ நான் கொழும்பில் வேலை செய்த காலங்கள் எண்பதுகளில் அவர்களுடைய முன்னாள், அதாவது ஆரம்பித்த உபதேச கமன செயலாளர் நான் வேலை செய்த ஆஸ்பத்திரிக்கு வர, மற்றது வடமாகாண அமைப்பாளர் ஃபொன்சுக அவர்கள், அவைகளோட நாங்கள் கேட்கல தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு கேட்கல. அவைகள் பொருளாதார பிரச்சனை தீர்ந்தால் இன பிரச்சனை தீர்ந்துரும் என்று சொல்லித்தான் சொல்லி வினமே தவிர அதுக்கு மேலே அவர்களுக்கு விவாதிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அனுராவும் இந்த கருத்தை தான் இப்போ வந்து சொல்கிறார். நாங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் பொருளாதாரம் தான் காரணம். அது உண்மையில்லை. இனப்பிரச்சனைன்றது சர்வதேசத்தில் எல்லா இடமும் இப்போ அதான் கூர்மை அடைஞ்சிருக்கு உலகம் முழுக்க. இல்லைன்னா உண்டாயிருந்த இந்த சோவியத் ரஷ்யா இவ்வளவு உடைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் வெவ்வேறு தேசிய இனங்கள் அவைகளுக்கு சரியான இது இல்லை என்றபடியாக தான் உடைஞ்சிருக்கு. அதுக்கு பின்னால் வேறு காரணங்களும் இருந்தாலும் தேசிய இன பிரச்சனை சர்வதேசம் முழுக்க கூர்மை அடைஞ்சிருக்கு. ஆகவே நாங்கள் வந்து தமிழ் பேசும் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு தேசிய இனம், தனித்துவமான இனம். இப்போ அந்த இனத்துக்கு இறைமை உண்டு, நாங்கள் எங்களையே ஆளக்கூடிய தகுதி உண்டு. கிட்டத்தட்ட திம்பு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு செல்லப்பட்ட முதல் மூன்று அடிப்படையான கருத்துக்கள் எங்களுக்கு வாழ்விடம், சரித்திரம், பண்பாடு, மொழி, கலாச்சாரம் எல்லாம் தனித்துவமான நினைக்க நான் தமிழ் தேசிய இனம். கட்சி அரசியலுக்கு அப்பால இன்றைக்கு ஒரு மொமெண்டம் என்று சொல்வார்கள், ஒரு உத்வேகம் கிளம்பியிருக்கு. இந்த உத்வேகத்தை வந்து நாங்கள் தமிழ் தேசியத்தையும் தமிழர் தேசத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்தணும். அது ஒரு முக்கியமான விஷயம். கடந்த வருஷம் ஜேவிபியையும் என்பிபியையும் சேர்ந்த, அதாவது தேசிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய மக்கள் முன்னணியையும் சேர்ந்த ரெண்டு பேர் லண்டனுக்கு வந்த இடத்த நான் அவைகளை சந்திச்சிருக்கிறேன். அந்த நேரத்தில் அவைகள் ரெண்டு பேருமே பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னவே. அது போதுமோ இல்லையோன்றது வேற விஷயம். ஆனால் பிறகு இங்கே வந்த உடனே அவருடைய ஊடக பேச்சாளர் ஜேவிபி அதை ஏற்றுக்கொள்ள இல்லை என்று சொல்லி சொன்னது. அப்போ என்னென்று சொன்னால் இவைகள் எங்களுக்கு ஒன்று சொல்றதும் அங்கே ஒன்று தென்னிலங்கையில ஒன்றை சொல்றதுதான் இருக்கு. இதை வெளிப்படையாக எங்களுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொண்டும் அந்த மக்களுக்கு எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வேணும், எங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை தங்களுடைய சிங்கள தேசத்துக்கும் சிங்கள தேச மக்களுக்கும் சொல்லாத வரையில, சொல்றதுக்கு துணிவற்ற வரையில இன பிரச்சனையை தீர்வு காண முடியாது. ஆகவே அடுத்தது நாமல் ராஜபக்ஷ, இதை பற்றி நான் மேலதிகமாக சொல்ல தேவையில்லை. என்னோட ராஜபக்ஷ குடும்பத்தின் வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சபடியால் அவை இந்த நாலு முக்கிய வேட்பாளரை நான் நிராகரிக்க வேண்டிய தேவை இருக்கு.
இலங்கையில் எல்லா வளங்களும் உண்டு. அதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி அதை ஒழுங்கான முறையில் நிர்வகித்தால் நாங்கள் உச்சம் பெறுவது மிக சுலபம். தமிழர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் இரண்டு மொழிகளும் சமமாக நடத்தப்பட வேண்டும், திறமை அடிப்படையில் தேர்வுகள் நடக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் போட்டால் அதை எங்கள் மக்கள் அத்தனை பேரும் ஆதரித்தால் அத்தனை பேரும் ஆதரித்தால் எப்படி நாங்கள் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அந்த தேர்தலிலே போட்டு நாங்கள் அதை இதுதான் எங்கள் மக்கள் ஏற்றுக்கொண்டது என்று சொல்லி நாங்கள் அதை எடுத்து சென்றோமோ அதுபோல் இதையும் செய்யலாம். இதை முக்கியம் நாற்பத்தெட்டுகளிலே இந்த இலங்கை எப்படி இருந்தது என்பதை எடுத்து சொல்லி, அதே போல் இதை கொண்டு வருவதற்கு நாங்கள் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒழுங்காக சித்தரித்தால் மட்டும்தான் சிங்கள மக்களும் புரிந்து கொள்வார்களோ, இப்படியா இருந்தது, எங்களுக்கு சரியான தலைவன் தேவை என்று. அதை கட்டாயமாக ஒரு பொது வேட்பாளர் எங்கள் தரப்பில் நிற்க வேண்டும். அவர் இப்படியான தேர்தல் விஞ்ஞாபனத்தை வைக்க வேண்டும். அதற்கு எங்கள் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும், அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
ஆகவே தான் பொது வேட்பாளர் அன்னைக்குள்ள இன்றைக்கு அரசியல் கட்சியில் அவர் முன்னர் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு தனிநபராகத்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளராக இருக்கிறார். ஆகவே அந்த வேட்பாளர் யாருன்றது ஒரு சிம்பல் தான், ஒரு அடையாள குறியீடு தான் அவர். அப்போ அங்கே பேர் முக்கியம் இல்லை, அந்த அதுக்கு பின்னால் என்ன இலக்கு என்ன கொள்கை என்றதான் முக்கியம். அந்த வகையில் நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் வாக்களிக்கணும்ன்றது, அதாவது உங்களுக்கு வாக்குன்றது ஒரு கால் தான் கிடைக்கும், அது ஒரு ஜனநாயக பண்பு. நீங்கள் வாக்களிக்காவிட்டால் நீங்கள் அந்த ஜனநாயகத்தை பாவிக்கல என்ற அர்த்தம். ஆகவே நிச்சயமாக எல்லாரும் வீட்டிலேருந்து போய் உங்களுடைய மக்களுக்கு அவங்களோட சந்ததி எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் இந்த நாட்டில் கௌரவமாக நிம்மதியாக வாழ வேணும் என்று சொன்னால் இதுக்கு நீங்கள் வாக்களிக்கணும். ஏனென்றால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி சர்வதேசம் அங்கீகரிக்கும். நாங்கள் என்ன முந்தியும் சொல்லியிருக்கிறோம் தானே என்று தேவையில்லை, நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. சர்வதேசம் இப்படி குடிசார் அமைப்புகள் இதுக்கு பின்னணியில் இருக்குது, தங்களுடைய தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்பினோன்ற நம்பிக்கையை சர்வதேசத்துக்கு நாங்கள் கொடுக்கணுமெண்டா இந்த வாக்கு இந்த வேட்பாளருக்கு, அதாவது அந்த சங்குக்கு எதிராக புள்ளடி போட்டு வாக்களிக்க பண்ண வேண்டியது முக்கியம். நாங்கள் வெல்லுவோம் வெல்லான்றதுக்காக இதில் பங்கு பெற்ற இல்லை, சர்வதேசத்துக்கு எங்களோட செய்தியை ஆணித்தரமாக சொல்லணுமென்றதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் இதன்றோம். புலம்பெயர் மக்களும் இதில் கூடுதலான ஆட்கள் இதை ஆதரிக்கணும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு புலம்பெயர் தமிழராக இருக்கிறபடியால் அதை ஓரளவுக்கு தெரியும். ஆனால் புலம்பெயர் தமிழ் மக்கள் வாக்களிக்க இயலாது, எல்லாரும் வாக்களிக்கல, சில பேர் தான் வாக்களிக்க முடியும், இரட்டை பிரஜா உரிமை உள்ள ஆட்கள். அப்போ இங்கே வாழ்கிற களத்தில் வாழ்கிற மக்கள் அனைவரும் வடக்கு கிழக்கு முழுக்க, மலையகம், இனி வெளி மாவட்டங்களில் இருக்கிற தமிழ் மக்கள் முழுக்க தங்களுக்கு இதில் ஒரு கடமை இருக்குது. தமிழ் வேட்பாளருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கூடுதலான வாக்குகளை அளிக்கிறோமோ அது சர்வதேசத்துக்கு நாங்கள் அடித்து சொல்லுகின்ற ஒரு இதாக இருக்கு. புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னால், இங்கே நாம் வந்து பார்த்ததில் மிக குறுகிய காலத்துக்குள்ள இந்த ஜனாதிபதி தேர்தல் அவியல் அறிவித்தபடியினால இதை வந்து ஒவ்வொரு கிராமங்களுக்கும் மற்ற நகரங்களுக்கும் போய் பிரச்சாரம் செய்கிறதுக்கு ஒன்று ஆளணி பற்றாக்குறை, ரெண்டாவது நிதி பற்றாக்குறை இருக்கு. ஆகவே புலம்பெயர் தமிழ் மக்கள் அநேகமாக பெரும்பாலானவர்கள் ஏதோ ஒரு வகையில் உறவுகளுக்கூடாவோ அவியல் செய்கிற வேலை திட்டங்களுக்கூடாவோ பல பேரோட தொடர்பில் இருக்கிறீர்கள். அவர்களுக்கு நாங்கள் ஏன் இந்த தனி தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கணும் என்றதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுக்குறா மட்டுமில்லை, ஒரு நாள் தான் ஒரு கொஞ்ச நேரம் போய் வாக்களிச்சுட்டு வந்ததா எதுவுமே இழக்க போறதில்லை. ஆனால் அவர்கள் வாக்களித்தால் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியது கூடுதலாக இருக்கும். அதை இந்த மக்களுக்கு தயவு செய்து நீங்கள் ஒவ்வொரு தரம் உணர்த்தி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் தொலைபேசி மூலம் வாட்ஸ்அப்லேயோ ஏதாவது இந்த சமூக ஊடகங்களுக்கூடாக ஒரு ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்ளணும். அது நிச்சயமாக நிரம்ப உதவும். ஏனென்றால் நீங்கள் பல பேருக்கு பொருளாதார உதவிகளை செய்திருக்கிறீர்கள், சம் வேறு விதமான உதவிகள் எல்லாம் செய்கிற நீங்கள் அவைகளுக்கு நீங்கள் சொல்லி அவர்களும் இன்னும் பத்து பேருக்கு சொல்லக்கூடிய விதமாக சொல்லுவீர்கள்னா இது பரவலாகும். நிச்சயமாக எங்களோட நோக்கங்கள் நிறைவேறும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஆனபடியால் எல்லாரும் என்ன இது நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று நினைக்காமல் நீங்கள் வாழ்ந்த பூமி எதிர்காலத்திலே எங்களுடைய சந்ததி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் என்றால் இது எங்களுக்கான ஒரு கடமை. நான் வெளியில் போயிட்டோம்ன்றதுக்காக இதை மறந்து போகாமல் எல்லாருக்கும் நீங்கள் முடிந்த அளவுக்கு எடுத்து சொல்லி வடக்கு கிழக்கு முழுவதும் மட்டுமில்லாமல் மற்ற மாவட்டங்களில் இருக்கிறாக்களும் இந்த பொது வேட்பாளருக்கு மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள், திருகோணமலை சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாண வவுனியா போன்ற இடங்களை சேர்ந்தவர்கள் ஏனைய தென் மாவட்டங்களில் இருக்கணும், அவையெல்லாம் அங்கே வாக்களிக்கலாம். அவைகளுக்கும் தயவு செய்து சொல்லி இந்த இந்த நோக்கம் நிறைவேறுறதுக்கு உதவும்படி உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.